எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்கு செல்லலாம். 20/9/1968 வெளியான எம்.ஜி.ஆரின் 100வது திரைப்படம் ஒளிவிளக்கு. அவர் நடித்த மாறுபட்ட வித்தியாசமான திரைப்படங்கள் பல. அவற்றுள் ஒன்றுதான் ஒளிவிளக்கு. இந்திய திரைப்படங்களில் சிறந்த திரைப்படம் என்று தேர்ந்தெடுத்தால் இதுவும் ஒன்றாக இருக்கும். இத்திரைப்படத்தின் சிறப்பு அம்சமும் சிறப்பு செய்திகளையும் இந்த தொகுப்பில் காண்போம். பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆரின் பொன்மனத்தை காட்டிய 100வது திரைப்படம் இது. மக்கள் திலகம் ஜெமினி நிறுவனத்திற்கு நடித்து கொடுத்த ஒரே திரைப்படம். ஜெமினி நிறுவனத்தின் முதல் வண்ண திரைப்படம். நரிக்குறவர் குறத்தி இவர்களின் பெருமையை எடுத்துக்காட்டிய திரைப்படம். எம்ஜிஆர் ரசிகர்கள் அதிகமாக விரும்பும் திரைப்படங்களும் ஒன்று. காதல் நாயகன் எம்ஜிஆர் காதல் காட்சி இல்லாமல் நடித்த திரைப்படமும் இதுதான். படத்தில் வரும் நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடல் காட்சியும் முதல் சண்டை காட்சியும் குறவன் குறத்தி இனத்தவருக்காக அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாகவும் எம்ஜிஆர் நடித்த படம். ஒளிவிளக்கு படத்தில் வரும் குறவன் குறத்தி பாடல் காட்சியும் சண்டை காட்சியும் உருவான விதம் பற்றி முன்பு ஒருமுறை பொதிகை தொலைக்காட்சியில் மலரும் நினைவுகள் என்ற தலைப்பில் இயக்குனர் சாணக்கியா தந்த பேட்டியை பார்க்கலாம். எம்ஜிஆர் காரில் வழக்கமாக செல்லும் விதம் அறிந்து அவருக்காக பல நாட்களாக அந்த வழியில் நின்று காத்திருந்தனர் குறவன் குறத்தியினர். பல மாதங்களாக அவருக்காக காத்திருந்து அங்கே தங்கியிருந்தனர். அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. எதிர்பார்ப்பும் ஒரு நாள் நிறைவேறியது. எம்ஜிஆர் அந்த வழியாக அன்று காரில் வருகிறார் என்பதை அறிந்து கொண்டு சாலை நடுவே தங்கள் இனத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டனர். காரில் வந்த எம்ஜிஆரை கண்டு வணங்கி வரவேற்றனர். தான் செல்லும் வழியில் தனக்காக இப்படி ஒரு கூட்டம் காத்திருக்கும் என்று சற்றும் எதிர்பாராத எம்ஜிஆரும் காரை நிறுத்தி அவர்கள் அருகே வந்து அவர்கள் யார், எதற்காக அங்கே இருக்கின்றனர் என்பதை கேட்டபோது தனக்காக பல மாதங்களாக காத்திருந்தனர் என்பதை அறிந்து வியந்தார். தனது அன்பின் அடையாளமாக அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினார். என்ன வேண்டும் கேளுங்க என்று எம்ஜிஆர் கேட்க அவர்களோ தங்களை பார்த்ததே போதும் என்று மனமகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இவர்களுக்கு என்ன செய்தால் இவர்கள் இவ்வளவு நாள் காத்திருந்ததற்கு பலன் கிடைக்கும் என்று யோசித்த எம்ஜிஆர் உடனே டைரக்டர் சாணக்கியா கவிஞர் வாலியை வரவழைத்து அவர்களுக்காக ஒரு பாடல் காட்சி, ஒரு சண்டை காட்சி எடுக்க ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி கவிஞர் வாலி அவர்களுக்காக பாட்டு எழுத அரங்கம் அமைத்து ஒரு பாடல் காட்சி, சண்டை காட்சி குறுகிய காலத்தில் படமாக்கப்பட்டது. அதன் பிறகு ஒளிவிளக்கு திரைப்படம் முழுவதும் எடுத்து முடித்த பிறகு டைரக்டர் சாணக்கியா எம்ஜிஆரிடம் வந்து முன்பு எடுத்த சண்டை காட்சியையும் பாடல் காட்சியையும் எப்படி கதையில் இணைப்பது என்று வினவினார். அதற்கு எம்ஜிஆர் சண்டை காட்சியை ஆரம்பத்திலும் பாடல் காட்சியை நடுவிலும் இணைக்குமாறு கூறினார். அதன்படியே இரண்டு காட்சியையும் இணைக்கப்பட்டது. பொதிகையில் மலரும் நினைவுகள் என்ற தலைப்பில் 24/12/1998 17/1/2006 அன்று மறு ஒலிபரப்பும் செய்யப்பட்டது.
மக்கள் திலகம் வாழ்வில் மறக்க முடியாத பாடல் இடம்பெற்ற படம். இறைவா உன் மாளிகையில் என்ற பாடல் தமிழகத்தில் ஒலிக்காத இடமே இல்லை. அனைத்து மதத்தினரும் போற்றக்கூடிய பாடலாக அமைந்தது. திரையுலக சரித்திரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உண்மை நிகழ்ச்சியாக அமைந்தது. சென்னை சாந்தி தியேட்டரில் திரையிடப்பட்ட ஒரே எம்ஜிஆரின் பாடல் காட்சி இதுதான். தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படாத ஒரே திரைக்காவியம் ஒளிவிளக்கு. தன்னை திரையுலகிற்கு அறிமுகம் செய்த எஸ்.எஸ். வாசன் அவர்களுக்காக எம்ஜிஆர் தனது 100வது திரைப்படம் மூலம் நன்றி கடன் தீர்த்து கொண்டார். நடிகை CID சகுந்தலாவை பாடல் காட்சியில் பிரதானமாக அறிமுகம் செய்த படம். மற்றொரு அதிசயமும் இப்படத்திற்கு உண்டு. ரசிகர்கள் பொன்மனச்செம்மலை வாத்தியார் என்று அழைத்ததும் இப்படம் மூலம்தான். மற்றொரு சிறப்பு அம்சமும் கூறியாக வேண்டும். எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்களில் 2 படம் மட்டும்தான் விநாயகர் சதுர்த்தி அன்று வெளியிடப்பட்டது. ஒன்று ஒளிவிளக்கு 20/9/1968 மற்றொன்று காவல்காரன் 7/9/1967 ஆண்டு. எம்ஜிஆர் திமுகவில் கடவுள் இல்லை என்ற கொள்கையில் இருந்ததால் படம் ஓடாது என்றனர். ஆனால் இரண்டும் மிகப்பெரிய வெற்றி படங்களாயின. ஒரு கதாநாயகன் கெட்டவனாகவும் நடிக்க முடியும், ஒரு தீயவன் மக்கள் மனதில் நல்லவனாகவும் வாழ முடியும் என்று மாறுபட்ட கருத்தை கூறிய திரைப்படம். சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட ஒருவர் மீண்டும் அதே சமூகத்தால் போற்றப்படுகிறார். இதுதான் ஒளிவிளக்கு திரைப்படத்தின் கருத்து மிக்க கதையாகும். இன்று பல கதாநாயகர்கள் கெட்டவனாக நடித்து நடிப்பின் பரிமாணத்தினை பிரதிபலிப்பு செய்வதற்கு எம்ஜிஆர் வழிகாட்டியாக விளங்கினார். அதற்கு பல படங்கள் உதாரணமாக கூறலாம். Rajini Bhairavi, Kamal Vasool Raja MBBS, Nayagan, Prabhu பாலைவன ரோஜாக்கள், சத்யராஜ் பல படங்கள். அவற்றில் சில கடலோர கவிதைகள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அஜித் உல்லாசம், வேதாளம் அமர்க்களம், ஸ்ரீகாந்த் வர்ணஜாலம் துரோகி, விஜய் போக்கிரி பிரியமுடன், கார்த்திக் இதய தாமரை மௌனராகம் அக்னி நட்சத்திரம், சிவாஜி பெண்ணின் பெருமை சங்கிலி, சிம்பு தொட்டி ஜெயா, தனுஷ் புதுப்பேட்டை, ஜெயம் ரவி நிமிர்ந்து நெல், விக்ரம் சேது, மம்முட்டி சத்திரியவம்சம், விஜயகாந்த் பெரிய மருது, பிரகாஷ்ராஜ் தயா, ஜீவா ஈ, கார்த்தி பருத்தி வீரன் சிறுத்தை, சூர்யா ஸ்ரீ 6. இப்படி பல படங்கள் கதாநாயகனை கெட்டவனாக காட்டி பிறகு நல்லவனாக மாறுவது போல் வந்துள்ளன. இவை தமிழில் மட்டுமல்ல, அனைத்து மொழி கதாநாயகர்களும் இதையே பின்னணியாக பயன்படுத்தி தங்களை நிலைநிறுத்தி கொண்டனர். பொன்மனச்செம்மல் நினைத்திருந்தால் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக 100வது படத்தை எடுத்திருக்கலாம். தனது சொந்த படமாக கூட எடுத்திருக்கலாம். ஆனால் மக்களின் கருத்து ஒன்றே தனது கொள்கையாக நினைத்து எடுத்த படம் ஒளிவிளக்கு. ஒரு திரைப்படம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் கூற வேண்டும் என்றால் அதற்கு முதல் திரைப்படம் ஒளிவிளக்கு.
ஜெமினி பிக்சர்ஸ் முதல் வண்ண திரைப்படம் ஒளிவிளக்கு. மொத்தம் 6 பாடல், 5 சண்டை காட்சிகள் அமைந்தது. தைரியமாக சொல் நீ மனிதன் தானா என்ற பாடல் அன்று முதல் இன்று வரை என்றும் எந்த ஒரு குடிகாரருக்கும் தன்னை தான் திட்டுகிறார் எம்ஜிஆர் என்ற நினைப்பு வரும். பல பேர் பல படங்களில் கூறிய ஒரே பாடல், ஒரே திரைப்படம் ஒளிவிளக்கு. பாடலில் 5 விதமான உடையில் 5 உருவமாக பொன்மனச்செம்மலை காணலாம். நாங்க புதுசா என்ற பாடல் குறவன் குறத்தி பெருமைகளையும், இறைவா உன் மாளிகையில் பாடல் மத ஒற்றுமையையும், மாம்பழ தோட்டம் பாடல் மக்களின் மகிழ்ச்சியையும், ஹோலி பண்டிகையையும், ருக்மணியே பாடல் எம்ஜிஆரின் ரோல் மாடல் ஸ்டைலையும், நான் கண்ட கனவினில் பாடல் செல்வி ஜெயலலிதாவின் நடனத்தையும் பிரதிபலிப்பதாக இருக்கும். இந்த படத்தின் மூலக்கதை இந்தியில் வெளிவந்து வெற்றி பெற்ற பூல் அவுர் பத்தர் என்ற தர்மேந்திரா, மீனாகுமாரி, மும்தாஜ் நடித்த படத்தின் தழுவலாகும். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.